காரைக்குடி நாச்சுழி ஏந்தல் ஸ்ரீ நல்லமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் சித்திரை வைகாசி முளைப்பாரி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது.
Sponsored by Best Mummy Sweets and Cakes. காரைக்குடியில் grand opening May nineteenth.
Sivaganga மாவட்டம் காரைக்குடி நாச்சுழி ஏந்தல் கிராம காவல் தெய்வமாக அருள் பாலிக்கும் ஸ்ரீ அருள்மிகு அண்ணாமலை பிள்ளையார் ஸ்ரீ முனீஸ்வரர் ஸ்ரீ நல்லமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் ஆறாம் ஆண்டு சித்திரை வைகாசி முளைப்பாரி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த முளைப்பாரி திருவிழாவில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரியை தலையில் சுமந்தபடி அருள்மிகு ஸ்ரீ நல்லமுத்து மாரியம்மன் கோவிலை வந்தடைந்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். மேலும் இந்த முளைப்பாரி திருவிழாவில் விழா கமிட்டியாளர்கள், இளைஞர் மன்றம், மகளிர் மன்றம் மற்றும் கிராம பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிவன் பார்வதி வேடம் அணிந்து வந்த நடன கலைஞர்களின் நடனம் அனைவரின் கவனத்தையும் கவரும் வண்ணம் இருந்தது குறிப்பிடத்தக்கது.
கோபப்பட்டு விடாதீர்கள். மறுமுறையும் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன கேட்கப் போகிறாய்?
என் தந்தை தட்சன் நடத்தும் யாகத்திற்கு சென்று வர வேண்டும் என்று மனதில் தோன்றுகிறது. உத்தரவு கொடுப்பீர்களா?
தாட்சாயணி!
ஐயனே, பிறந்த வீட்டிற்கும் புகுந்த இடத்திற்கும் விரோதம் ஏற்பட்ட பிறகு பெண்ணாக பிறந்தவள் இருப்பதை விட இறப்பதே
வரிசையா போங்க. ஒரு டீம் சொன்னாலும் அதே ஓயாம சொல்லாதீங்க. வரிசையா போறானே, எப்ப போனாலும் போயிட்டே இருக்க போறீங்க. முன்னாடி போற மாதிரியே போகுது, பின்னாடி வராத ஒழுங்கா வராத. முன்னாடி போற மாதிரி லைனா போங்க. நீங்க அவசரப்படாதீங்க. ஏன் கடைசி நேரம் அவசரப்படுறீங்க? நீங்க அதுக்கு தானே.
Sponsored by Best Mummy Sweets and Cakes. காரைக்குடியில் grand opening May nineteenth.